இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த தோரணம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை, மாங்கொத்து, அதுக்கப்புறம் ஆவாரம் பூ. இது வந்து உழவர் சந்தையில் விற்கிது. அது வாங்கிட்டு வந்து தோரணமாக கட்டி வாசப்படியில் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் அரை கப்பு புழுங்கலரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு ஊற வச்சு அது கூட வெல்லம் ஏலக்காய்லாம் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக பணியாரம் மாதிரி போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் முட்டை தொக்கு வைக்கிறதுக்கு தான் இது வெங்காயம், தக்காளி, பூண்டுலாம் போட்டு செய்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூசணிக்காய் போட்டு சாம்பார் செய்திருந்தேன். அதுக்கப்புறம் கொழுக்கட்டையில் இந்த மாதிரி அகல் மாதிரி செய்வோம். அப்புறம் வெள்ளை பொங்கல் வந்து இன்றைக்கும் அடுப்பில் வச்சுட்டு இந்த முட்டை தொக்கெல்லாம் வச்சு இன்றைக்கி காத்தவராயர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாமிக்கு வந்து படையல் போடுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னலான ஒரு சுடிதார் மெட்டீரியல் தான் தீபிக்கு எடுத்திருந்தேன். அதுதான் ஸ்டிச் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருந்தது. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.